மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாங்கள் பகுதி இரண்டு, அதாவது உங்களுக்கு நான் பகுதி ஒன்று முழுமையாக விளங்கப்படுத்தி விடைகளோட நல்ல விளக்கம் தந்து அப்லோட் செய்யப்பட்டிருக்குது. நாலு வீடியோ, அஞ்சு வீடியோ தொடர்ச்சியான காணொளிகளாக உங்களுக்கு நான் அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. தேவையானாக்கள் அங்கு சென்று பார்த்து கொள்ளலாம். அடுத்தது தொடர்ச்சியாக நான் முக்கியமாக இந்த சேனல்ல இந்த பகுதி ஒன்றை தான் மெயின் பண்றது. ஏனெண்டா பகுதி இரண்டு வந்து எல்லாரும் செய்யக்கூடிய மாதிரி இலகுவாகத்தான் இருக்கும். சரிதானே? கூடுதலா எல்லாரும் ஸ்கோர் பண்றது, அதாவது மார்க்ஸ் கூட எடுக்கிறது பகுதி ரெண்டா தான் இருக்கும். ஆகவே இருந்தாலும் நான் இந்த பேப்பரை முழுமையாக செய்து விடணும் என்ற நோக்கில பகுதி இரண்டையும் சொல்ல போறேன். இதுல யோசிச்சு செய்யறது வந்து குறைவு. அதாவது நீங்க உங்களை அந்த நேரம் இந்த பேப்பர்ல இருந்து தான் விடைகளை கூட எடுக்க வேண்டி இருக்கு. பகுதி ஒன்று அப்படி இல்லை, யோசிக்கணும். சரிதானே? ஆகவே பகுதி இரண்டை செய்து பார்ப்போம். முதலாவது கேள்வி வழக்கம் போல பின்வரும் பந்தியை வாசியுங்கள். பந்தியை வாசிச்சு விடை எழுத போறோம். அப்ப நான் இனி பந்தியை வாசிக்க போறேன். அது ஒரு பெரிய காடு. காந்தன் அங்குமிங்கும் பார்த்தான். ஒருவரையும் காணவில்லை. சுற்றுலா வந்த நண்பர்களை தவற விட்டு விட்டேனே, என்ன செய்வதென்று ஆற அமர அவனால் சிந்திக்க முடியவில்லை. அவன் கால் வந்த போக்கில் நடக்கலானான். காந்தன் யார் மனதையும் புண்படுத்த விரும்பவில்லை. மற்றவர்களுடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்வான். அவன் சென்ற வழியில் ஆறு ஒன்று சலசல என்று ஓடிக்கொண்டிருந்தது. ஆற்றில் முகங்கழுவி விட்டு ஓரத்தில் அமர்ந்து சில நிமிடங்கள் அமைதியானான். காந்தனின் நற்பண்புகள் அவனுக்கு உதவி செய்தன போலும். தூரத்தே சத்தம் கேட்டது. நன்கு அவதானித்தான். காந்தா காந்தா என்று கூப்பிட்டும் சத்தம் எதிரொலித்தது. திரும்பி பார்த்தான். தூரத்தே வகுப்பாசிரியர் பதற்றத்துடன் வந்து கொண்டிருந்தார். காந்தன் வகுப்பாசிரியரை கண்டதும் முகம் மலர்ந்தான். ஆகவே நீங்க பந்தியை வாசிச்சிட்டீங்க. இதுல கருத்து என்னன்னு கேள்வியை வாசிச்சு வாசிச்சு விடை எழுத போறோம். பந்தியை துணையாக கொண்டு, ஆகவே பந்தி தான் எங்களுக்கு துணை. பந்தியை துணையாக கொண்டு வினாக்களுக்கு விடை தருக. காந்தன் கால் வந்த போக்கிலே நடக்க காரணம் யாது? அதாவது சுற்றுலா வந்த நண்பர்களை தவற விட்டு விட்டேன். அப்ப அவன் என்னவாம்? நண்பர்களை தவற விட்டு விட்டான். கால் வந்த போக்கில் நடக்க காரணம் நண்பர்கள் நண்பர்களை நண்பர்களை தவற விட்டமை. நண்பர்களை தவற விட்டமை தான் இதுக்கு சரியானத.
நீங்க வடிவா ஃபுல்லா எழுதி கொள்ளுங்கோ, நான் இதுல எழுதி மினக்கடையில. சரிதானே? விடையில மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். பந்தியில் காணப்படும் இணைமொழி சொல்லொன்றினை எழுதுக. அப்ப உங்களுக்கு பந்தியில வாசிச்சு இணைமொழி சொல் இதுல பாருங்கோ, அங்கும் இங்கும், ஆற அமர, இதுல ஏதாவது ரெண்டு எழுதினால் சரி. சரிதானே மாணவர்களே? அதையும் எழுதி கொள்ளுங்க. காந்தனின் நற்குண பண்புகளில் ஒன்றினை எழுதுக. அப்ப இதுல காந்தன் நற்குணம் என்ன சொல்லுது? காந்தன் யார் மனதையும் புண்படுத்த விரும்புவதில்லை, விட்டு கொடுத்து நடந்து கொள்வான். இதுல ரெண்டு ஏதாவது நீங்க எழுதினா அதுல ஒன்று எழுதினால் சரி. நற்குண பண்புகள் ஒன்று. சரிதானே? பாதை என்ற சொல்லின் ஒத்த கருத்து சொல் பந்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது, அதனை எழுதுக. வழி, வழியில், வழி என்று எழுதினா சரி. பந்தியில் முதலாவது வாக்கியத்திலிருந்து அடைமொழி சொல் என்று எழுது. அடைமொழி பெயர் சொல்லுக்கு முன்னுக்கு வரும். முதலாவது வரியிலேயே பெரிய காடு, ஆகவே பெரிய என்று எழுதினீங்களா சரி. சரிதானே மாணவர்களே? நான் அதில் சொல்லி கொண்டு போறேன், நீங்க கவனமா எழுதி கொள்ளுங்க. விடைகளை ஒரு கொப்பி எடுத்து எழுதி வச்சு கொள்றது நல்லது, விளக்கம் இருக்கணும் கட்டாயம். ஆறு ஒன்று சலசல என்று ஓடிக்கொண்டிருந்தது. இவ்வாக்கியம் உணர்த்தும் காலம் ஓடிக்கொண்டு இருந்தது. சரிதானே? ஓடிக்கொண்டு இருந்தது. அப்ப அது மிகவும் முக்கியம். அப்ப அவன் அங்க போன நேரம் ஆறு ஒன்று சலசல என்று ஓடிக்கொண்டிருந்தது. அப்ப என்ன காலம்? இறந்த காலம். ஏன் அவன் சொல்றான் ஓடிக்கொண்டு இருந்ததாம் அந்த நேரம், இறந்த காலம். சரிதானே? நீங்க வடிவா எழுதி கொள்ளுங்க. நான் எழுது இதுல சொல்ல போறேன். இரவு நேரத்தில் ஆந்தை அலறும். உங்களுக்கு தெரியும், இது வெற்றிடத்துல பொருத்தமான சொல்லை தெரிவு செய்து அதன் கீழ் கோடுக. எழுதுறேல கவனம், கேள்வி வாசிக்கணும் ரெண்டு தரம். அலறும். அடுத்தது குப்பை கூலமற்ற நாடு நாடாக மாற்றுவோம், நாடாக மாற்றுவோம். சரிதானே? குப்பை கூலம்ன்றது இஞ்ச கொம்புளவில் ஆனா, கொம்புளவில் ஆனா வரும், மௌளவில் ஆனாவா கொம்புளவில் ஆனாவா? இது ஒரு குழப்பம் இருந்தது. குப்பை கூலங்கள், குப்பை கூலம்ன்றது இங்க இதுக்கு சரியான விட வந்து முதலாவது. நான் நினைக்கிறேன் இந்த கேள்வி வந்து ஸ்கீமில் பிள்ளையா இருக்கணும். நீங்க ஒருக்கா செக் பண்ணி கொள்ளுங்க. குப்பை கூலம் முதலாவது விடை. சரியா?
குப்பை கூளமற்ற நாடாக மாற்றுவோம். சரிதானே மாணவர்களே? மூன்றாவது கேள்வியை பார்க்க போறோம். கீழே தரப்பட்டுள்ள வாக்கியங்களில் சரியாயின் சரியெனவும் பிழையாயின் பிழை எனவும் எழுதுக. அப்ப இதுல முக்கியம் சரியாயின் சரி, பிழையாயின் பிழை எனவும் எழுதுக. அப்ப இங்க பார்க்க வேண்டியது கேள்வியில என்ன சொன்னதுன்றது தான். கேள்வி சுகம் நீங்க எல்லாரும் செய்து போடுவீங்க. ஆனா விடை எழுதைக்குள்ள சரி அடையாளத்தையும் பிழை அடையாளத்தையும் போட்டுருவீங்க. சரிதானே? கவனமா இருக்கும். மான் கூட்டம் சிதறி ஓடியது. சரி, அப்ப சரி என்று எழுதுங்க. சுகத்துக்காக சரி என்ற அடையாளம் போடக்கூடாது. என்னால் எழுதிய கதையை நண்பன் வாசித்தான். என்னால் எழுதிய கதையா? நான் எழுதிய கதையை. அப்ப இது பிழை. சரிதானே? காலையில் எழுந்தவுடன் நாம் செய்ய வேண்டியவை யாவை? இந்த கூற்று சரி. ஆகவே சரி பிழை சரி. இலகுவாக புள்ளிகளை எடுத்துக்கொண்டு போகலாம் மாணவர்களே. சரிதானே? சரியாக எழுதப்பட்டுள்ள சொல்லின் கீழ் கோடிடுக. அப்ப இது மிகவும் முக்கியமானது. தமிழ் அறிவு செக் பண்றாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அரண்மனை மூன்றாவது விடை. இதுல ஒன்றும் விளங்கப்படுத்துறதுக்கு இல்லை மாணவர்களே, ஏனெண்டா இது அப்படியே இருக்கிறது. நீங்க படிச்சதுகள் கேள்விப்பட்டதுகள் தான் இதுல வரப்போகுது. அடுத்தது கொழு கொம்பு மௌளவு லூனா. சரிதானே? இதுல பாருங்க அஞ்சாவது இந்த குறியீடுகள் உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் நீங்க படிச்சு கொள்ளுங்க. உங்களோட சுற்றாடல் புத்தகத்துல எல்லாம் இருக்குது. சுற்றாடல் மிகவும் முக்கியம். அரைவாசி பேர் பாடமாக்குறீல, அதுதான் இந்த பாட்டுக்கு மார்க்ஸ் குறைகிறது. எல்லாம் பாடமாக்கி டச்சில் வச்சிருக்கணும். சரிதானே? சுற்றாடல் புத்தகத்தை எடுத்து வச்சு வாசிங்க. சும்மா என்றாலும் வாசிங்க, ஞாபகத்துல நிற்கும். இப்ப இதுல நீங்க பார்க்கணும், இன்று கடும் மழை பெய்யும். அப்ப உங்களுக்கு இதுல பார்த்த உடனே என்ன தெரியுது? இதுல இடியின் அடையாளம், இதுல சூரியனும் முகிலும். ஆகவே இன்று கடும் மழை பெய்யும் என்றேக்க கருமுகிலிருந்து மழை துளிகள் விழுகுது, உடனே போடலாம். அடுத்தது இப்பகுதி மிகவும் அபாயகரமானது என்பதை காட்டும் குறியீடு. இந்த மஞ்சள் பின்னணியில இப்படி ஆச்சரியக்குறிய போட்டா எச்சரிக்கை, மிகவும் அபாயகரமானது, இது அபாயம். மிகவும் அபாயகரமானதுண்டா எலும்பு கூடு, எலும்பு கூட போட்டு ரெண்டு வெட்டி இருப்பாங்க. ரெண்டு எலும்பு கூடு ஒரு மண்டையோடு, அதாவது எலும்பு கூட்டுன்னா மண்டையோடு எடுத்து தான் அந்த மிகவும் அபாயகரமானதுன்றதை காட்டுறது. சரிதானே? சரி, ஆறாவது கேள்வியை பார்க்க போறோம். இதெல்லாம் மாணவர்களே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா தான் செய்வீங்க. இப்ப இந்த கேள்விக்கு தெரியாட்டி விட சைவர், உங்களுக்கு இதுல சைவர் தான் வரும். ரெண்டு கேள்வினா ரெண்டும் தெரியாட்டி சைவர், ரெண்டும் தெரிஞ்சா ரெண்டு புள்ளி வரும். ஆகவே இதுல கவனமா இருக்கணும்.
பகுதி ஒன்று நுண்ணறிவு மாதிரி இல்லை, சரிதானே? நுண்ணறிவு, ஐக்கியூ, கணக்கு அதுகளாவது செய்து எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வழக்கம் போல சொல்றது. இதுல நீங்க எல்லாரும் தெரிஞ்சிருந்தா வடிவா எழுதி முடிச்சிருவீங்க எல்லாம். ஆனா பகுதி ஒன்று அப்படி இல்லை. நான் சொல்ல போனா பகுதி ரெண்டு பகுதி ஒன்றை பொறுத்தளவில் பகுதி ஒன்று வந்து கஷ்டம். ஆனா மாடல் வேற. உங்களுக்கு அது வந்து முன்னனுபவம் இல்லாம புதுசா ஒரு கணக்கை பார்க்க போறீங்க, புதுசா ஒரு கேள்வியை. ஆனா இங்க வந்து பகுதி ரெண்டுல எல்லாம் பார்த்ததா தான் இருக்கும். அதுக்கு சரியான விட உங்களோட கையில தான் இருக்கு. சரிதானே மாணவர்களே? எல்லாம் தெரிஞ்சாதான் இருக்கும் பகுதி ரெண்டு. அது நீங்க வடிவா எழுதுறது உங்கள தான் இருக்கு. பகுதி ஒன்று அப்படி இல்லை, புதுசு புதுசா ட்ரை பண்ணாதான் யோசிக்கணும். சரிதானே? அடுத்தது, பின்வருவனவற்றுள் உயர்திணை ஆண்பால் ஒருமை இறந்த கால வினைச்சொல்லை புள்ளிக்கோட்டில் எழுதுக. உயர்திணை ஆண்பால் ஒருமை இறந்த காலம். இப்ப இதுல பாருங்கோ, நடந்தான் இறந்த கால வினைச்சொல். நடந்தான் இறந்த காலத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். சரியா? உயர்திணை ஆண்பால். அப்ப என்ன? நடந்தான் தான் இதுக்கு விட. புள்ளிக்கோட்டில் நடந்தான் என்று எழுதி விடுங்க, ஒரு புள்ளி வரும் கட்டா. இதெல்லாம் ஏதாவது யோசிக்கணும் மாணவர்களே. உங்களுக்கு இதுல உயர்திணை தெரியணும், ஆண்பால் தெரியணும், ஒருமை தெரியணும், இறந்த காலம் தெரியும். இது தெரிஞ்சிருந்தா அப்படி எழுதுவீங்க. இதுல யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையா? கண்டுபிடிக்கிறது ஐக்கியூல கண்டுபிடிக்கிறது ஏதாவது இருக்கா? இல்லையே, ஒன்றும் இல்லை. கவனம். சரி, அடுத்தது ஒழுங்குபடுத்த போறீங்க. இதுல உங்களுக்கு என்ன தெரியுது? எட்டு கோடன்றது ஒரு விளையாட்டு. இதுல பாருங்க, சிறுவர்களால் பக்கத்திலேயே இருக்கு, சிறுவர்களால் ஆடப்படும், சிறுவர்களால் விரும்பி ஆடப்படும் ஒரு கிராமிய விளையாட்டாகும். இது ரெண்டையும் உண்டாகுங்க. உங்களுக்கு என்னென்ன சொல்லுகள் பக்கத்துல வருதோணுமோ அதை ரெண்டையும் உண்டாக்கினீங்கடா, ரெண்டு ரெண்டா ஜோடி எடுத்தீங்கன்னா நல்லது. அப்ப இதுல பாருங்க, எட்டு கோடு சிறுவர்களால் விரும்பி ஆடப்படும் ஒரு கிராமிய விளையாட்டாகும். பாத்தீங்களா? ரெண்டு ரெண்டா ஜோடி கட்டி எழுத வேண்டியா, வேறு ஒன்றுமே இல்லை இதுல. நீங்க வேற எங்கேயாவது ஒரு வச பிள்ளையா போட்டா பிழைக்கும், கட்டாயம் பிழைக்கும், வசனம் பிழைக்கும், அது உங்களுக்கே தெரியும். இதை நான் இந்த இடத்துல போட்டா, இந்த சொல்ல இதுல போட்டா பிழைக்கும் என்று தெரியும் உங்களுக்கு. ஆகவே சரியான விடை எட்டு கோடு சிறுவர்களால் ஆடப்படும், சிறுவர்களால் விரும்பி ஆடப்படும் ஒரு கிராமிய விளையாட்டு ஆகும். ரெண்டு புள்ளி ஒழுங்குபடுத்துறது சுவரா வரும்.
அடுத்தது கீழே தரப்பட்டுள்ள சொற்றொடருக்குரிய தனிச்சொல்லை புள்ளிக்கோட்டின் மீது எழுதுக. ஒரு தாய் வயிற்றில் பிறந்தோர். ஒரு தாய் வயிற்றில் பிறந்தோர் என்னன்னு சொல்றது? சகோதரர்கள். சரிதானே? சகோதரர் என்று சொன்னீங்கன்னா சரி. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது, இலகுவா உங்களுக்கு தெரிஞ்சதுதான் மாணவர்களே வரும், தெரியாது வராது. அதை விட நீங்க படிச்சு வச்சுக்கொள்ளும். நம்ப முடியாத கதை ஒன்றை நம்ப எல்லாம் இருக்கு. ஒரு ஆள் சும்மா கதை சொல்றாருன்னா என்னது? கட்டுக்கதை. கதையை கட்டி விட்டுருக்குறாங்க என்று சொல்றது, அதான் கட்டுக்கதை. கட்டுக்கதை வடிவா எழுதி கொள்ளுங்க, இதுகளை தெரிஞ்சு கொள்ளுங்க மாணவர்களே. உற்றாடல் புத்தகத்துல அனைத்தும் இருக்குது. அதை விட நுண்ணறிவுகள் இப்படியானது மரபு தொடர் பழமொழிகளை எல்லாம் பாடமாக்கி வச்சிருங்கோ. ஏனென்றா எது வருமென்று தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? எக்ஸாமில் இந்த மரபு தொடர் தான் வரும், இந்த கருத்து தான் வரும், இந்த பழமொழி தான் வரும், இதுக்கு கருத்துல சொல்லி வரும், அல்லது கருத்தை தந்து பழமொழி எழுதி சொல்லி வரும். மாறி மாறி கேட்கலாம். நீங்க தான் யோசிச்சு எழுதினா சரி. சரிதானே மாணவர்களே? தொடர்ச்சியாக அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் அப்லோட் பண்றேன். சரிதானே? பகுதி ரெண்டு எல்லாரும் செய்யலாம், இலகுவானது. அடுத்த வீடியோல சந்திப்போம் மாணவர்களே. நன்றி.